இழைச்சு போயிட்டேன், சாப்பிடுறதே கிடையாது.
ஆகையினால உன்னை பார்த்த உடனே எனக்கு பாச உணர்வுகள் அதிகமாகுது.
சுவாமி,
என்ன துளசி, நான் சாதாரண மனிதன் கிடையாது. வெளிநாட்டிலிருந்து வரும்போது நிறைய பொன் பொருள் திரவியங்களை கொண்டாந்துருக்கேன்.
பட்டணத்திலிருந்து ஆசை பாசங்கள் இல்லாமலே இருக்கும். என்னை விட்டுட்டு நீங்க சென்று விட்டீர்கள். உங்க நேரத்திலேயே வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். ஆமா,
உன்னை பார்த்த உடனே மலர்ந்து மலராத பாதி மலர் போல் பலர வெளி வண்ணமே.
அந்த பாட்டு
ஏப்பா, உனக்கு பொண்டாட்டியா பிறந்தவளா? பாச மலர் இந்த பாட்டை டூயட் பாடியானா நீ வளர்ந்து பொழக்காதனுக்கிட்டு. இல்ல இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும்.
ஏன் சுவாமி பார்த்தீங்களா,
காதல் பாட்டு படிங்க.
மூடு வர்ற மாதிரி பாடியா?
அவர்களுக்கே பொறுக்க விடல.
மூடு வர்ற மாதிரி பொண்டாட்டி ரொம்ப நாள் சென்று பாக்குறீங்க.
இந்த மாதிரி பாடாம நீங்க இந்த மாதிரி பண்ணணும்னா அவருக்கே
அது கேளு, அந்த பாட்டு விஜயா கிட்ட பாடு, இங்க பாடாது.
அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போகிறேன், நீ என் கணவனாக வேண்டும் என்று. அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போகிறேன், நீ என் கணவனாக வேண்டும் என்று. ஆண்டு பல காத்திருக்க வேண்டும் என்று அவன் சொன்னான். ஆகும் வரை காத்திருப்பேன் என்று நானும் சொல்லி தந்தேன். என் ஆசை நிறைவேறுமா, எப்படி நீங்க சொல்லவா? நடக்கும் நடக்கும் நான் கூட சொல்கிறேன். அழகே பிரம்மனிடம்
கொடுத்து போய் வந்து எனக்கு மனைவியாக வேணும்.
உன்னை நான் சுமப்பதனால் உன் இதயம் கருவறை போல் மனதால் நானும் வந்தேனே, மறைவே இன்று உண்மையே. நான் பாலைவனத்தில் இதை போல் நீ பருவம் தந்த மலை போல் என் காதல் செடி பூத்து பூத்ததே. உன் மீது நினைத்திருந்தால் எரியவும் வேண்டும் என்று, உன்னை நான் சுமந்திருந்தால் சொந்தங்கள் வேண்டும் என்று சொன்னதெல்லாம் நடக்குமா? நடக்கும் நடக்கும் நான் கூட சொல்கிறேன். அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போகிறேன், நீ என் மனைவியாக வேண்டும் என்று.
ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, உனக்கு ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, உண்மை காதல் மாறி போகுமா? ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா? விண்ணோடும் மயிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, விண்ணோடும் மயிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, கண்ணோடு கொஞ்சம் தன்னை அழகே இசையமுதே
இசையமுதே.
இசையமுதே. விண்ணோடும் மயிலோடும் விளையாடும் வெண்ணிலவே.
ஏன் இவள் இல்லை என்று இதுவரை நினைத்ததில்லை. உயிரே உன்னை பார்த்ததோ உலகே புதியதானடி. என்னை படைத்த அந்த தெய்வம், என்னை சுமந்த அந்த தெய்வம், இவை இரண்டும் உந்தன் அன்னை பார்க்கிறேன். ஒன்றில் இருந்திருந்தால் விடியவும் தேவையில்லை, உன்னை நான் சுமந்திருந்தால் சொந்தங்கள் தேவையில்லை. சொன்னதெல்லாம் நடக்குமா? நடக்கும் நடக்கும். நான் பூத்தது அழகே மனிதா மழை பொழிந்தா பொன்னுமே நெஞ்சம் நான் விடுவேன்.
உறங்கிய போதும், நீங்கள் உறங்கிய போதும், கண்கள் உறங்கிற போதும், நீங்கள் உறங்கிய போதும், கண்கள் உறங்கிடுமா,
காதல் கண்கள் உறங்கிடுமா?
காதல் கண்கள் உறங்கிடுமா?
ஒன்று கலந்திடும் நெஞ்சம் ஒருவரை நாடி நெஞ்சம் கண்கள் உறங்கிடுமா?
காதல் கண்கள் உறங்கிடுமா? கண்கள் உறங்கிடுமா?
நெய்ய இரவில்
உறங்கிய போதும், நீங்கள் உறங்கிய போதும், கண்கள் உறங்கிடுமா, காதல் கண்கள் உறங்கிடுமா, காதல் கண்கள் உறங்கிடுமா.
ஒன்று கலந்திடு நெஞ்சம் ஒருவரை நாடி நெஞ்சம் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கி
விண்ணோடும் மயிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, விண்ணோடும் மயிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, தன்னோடு கொஞ்சம் தன்னை அழகே இசையமுதே இசையமுதே இசையமுதே. ஒன்று சேர்ந்து அன்புமா,
ஒன்று காதல் மாறி போகுமா?
ஒன்று சேர்ந்து அன்புமா.
சுவாமி,
சமுதிரம் பாடிக்கொண்டு கொண்டிருக்கின்ற நேரத்தில் அதாவது நம்மளுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கவில்லை ஆண்டவன்.
உண்மைதான்.
குழந்தை பாக்கியம் இல்லை என்றால் ஆண்டவன் கொடுப்பது என்ற நம்பிக்கை உண்டு. அதாவது பறைசாற்றினார்கள். எதை வச்சு தெரியுமா?
எதை வச்சு?
சாமி குலத்திற்கு மன்னர் 9 கம்பளம் 18 தொட்டியத்துல ஆறுமுகம் 9 கம்பளம் 18 தொட்டியத்துல விருது ராசை குலத்தை சார்ந்தவர்.
சாமி எப்ப நாப்பியாருக்கு? அப்படியா?
ஆமா, அவர் மனைவிக்கு குழந்தை இல்லாமல் இருந்து 3 குழந்தைகள் பிறந்ததாக பறைசாற்றியிருக்கிறார்கள்.
சரி சாமி.
ஈரமா இருக்கும் விடுங்க.
3 குழந்தைகளா? 3 பெண் குழந்தைகளா?
3 பெண் குழந்தை, 1 ஆண் குழந்தை, 2 பெண் குழந்தை.
2 பெண் குழந்தைகள்.
ஆமா, அவர் பழைய என்ன அறிவித்திருக்காரு தெரியுமா?
சரி, என்ன அறிவிச்சிருக்காங்க?
இந்த குழந்தை பிறந்த சம்பவத்து பேர்ல அதாவது யார் எதை கேட்டாலும்,
யார் எதை கேட்டாலும்
யார் எதை கேட்டாலும், எந்த பொருளை கேட்டாலும் சரி, உயிரை உன்னை தவிர எதை கேட்டாலும் கொடுப்பதாக பல அறிவித்திருக்கிறார்கள். மன்னரை பார்ப்போம், கேட்போம், கொடுத்தால் சென்று வருவோம், கொடுக்க வரலன்னா
பார்க்கலாம். கால்படியில இறந்து போய்விடலாம்.
அவர் காலமெல்லாம் படித்து விடுவார்கள்.
அப்படியே வாங்க
வாங்க ஐயா. யார் நீங்க?
ஐயா, எங்களுக்கு ஆள தெரியுது, எந்த ஊருன்னு தெரியல. நீங்க எங்க இருந்து வரீங்க?
உள்ள இருந்து வரேன்.
ஆஹா,
என்ன என்னங்க
சுவாமி.
அங்க நிக்காத, இங்கிட்டு வந்துரு.
அவருங்க அவருங்க.
நீங்க போயிடுங்க, கொத்தவரங்க மாதிரி இருக்கு. இங்க வந்துரு, இங்க வாங்க, இங்க வாங்க. ஐயா, எங்க இருந்து வரீங்க?
உள்ள இருந்து
எத்தனை குளம் பண்ணியோ,
இப்பதான் ரெண்டு
பார்த்து பார்த்து பொறுமையாடு.
எத்தனை குளம் பண்ணியோ, எத்தனை முடிச்சியோ எனக்கு தெரியவில்லை. ஆமா, குழந்தை பிறந்ததுன்னு சொன்னீங்க.
அன்பு வேண்டும், அறவு வேண்டும் என்று சொல்லிக் கொண்டு இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். அப்படி என்றால் உங்களுக்கு என்னெல்லாம் வேண்டும் சுருக்கமாக சொல்லுங்களேன்.
சுருக்கமாக சொல்றீங்க.
ஆமா, ஏனென்றால் என்னை நாடி வந்திருக்கின்ற காரணம் என்ன என்று தெரிந்து கொள்ளலாமா? அப்படியா? ஏன் படிக்கலாம் பாட மாட்டீங்களா? ஐயோ ஐயோ. மண்ணு வேண்டுமா மனை வேண்டுமா மனதுதானே நான் தருவேன்
அப்படியே பிடிச்சிருங்க.
மண்ணு வேண்டாம், மனகு வேண்டாம், மண்ண பண்ணுவா உங்களோ. மண்ணு வேண்டாம், மனகு வேண்டாம், தங்கள் மனதோட ஓட்டிக்கொள்வோம். மன்ன பண்ணுவா மண்மனை கோடிக்கு வரும் அந்த புறம் அந்த புறம் அனைத்தும் இருக்கிற ஐயா.
அனைத்தும் இருக்கின்றது. அப்படி என்றால் என்னை காண்பதற்கு என்ன காரணம் என்று தெரிந்து கொள்ளலாமா? எதுவுமே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டே இருந்தா என்னதான் வேண்டும் உங்களுக்கு?
ஐயா சுருக்கமா சொல்ல போனா, அதாவது சாமி படைக்கர் 9 கம்பளம் 18 தொட்டியம் தொட்டியத்தில் விருது சராசரம் விருது சார்ந்தவர்கள்.
சொல்ல. ஆமா ஆமா. ஓஹோ.
அதாவது தங்களுக்கு ஆண் குழந்தை பெண் குழந்தை பிறந்ததாக சொன்னார்கள்.
மூன்றாவதாக பெண் குழந்தை பிறந்தது. பிறந்த நாள் விழாவை கோலாகலமாக கொண்டாடி இன்று தான தர்மங்களை அனைவரும் பெற்று சென்றிருக்கின்றார்கள்.
மன்னர் மன்னவா,
என்ன ஐயா
எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை.
அப்படியா?
ஆகையினால அந்த மூன்றாவது பிறந்த பெண் குழந்தையை எங்களுக்கு
செட்டியாரே, எதை கேட்பது எதை கேட்கக்கூடாது என்று தெரியாத உங்களுக்கு?
ஆத்திரத்தில் அறிவை இழந்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள்.
அப்படியா? ஏன் என்னை நம்பி வந்துட்டீங்க. ஆனா மூன்றாவது பெண் குழந்தை தானமாக கொடு என்றால் நானா கொடுக்க முடியும்? என் மனைவியிடம் சென்று குழந்தையை பெற்று வரணுமா?
மனைவியை பார்த்து கேட்டு
ஆமா, நானா கொடுக்க முடியுமா?
அதுக்கு கேமராவுக்கு தான் மெயினாக பிடிக்கணும்.
இருந்தாலும் எப்பொழுதுமே எங்கள் பரம்பரை என்ன சொன்ன வாக்கு தவற மாட்டோம்.
இப்போ
சரி,
சற்று அமருங்கள்.
சார்ஜர் சுத்தமாக இல்லை இப்போ, அதனால தான் பிரச்சனை இப்போ. இல்லைன்னா
இப்ப நம்மளுக்கு யோகா வந்து விடுச்சு.
நம்மளுக்கு குழந்தை கொடுப்பார்களா?
இது நம்ம சேனல் பேர் என்ன?
கொடுக்க மாட்டாங்களா
கலக்கல் மங்கை சென்னை போதுமணி அப்படின்னு போடும் என் ஒய்ஃப் பேர்.
கலக்கல் மங்கை சென்னை போதுமணி.
ம்.
செட்டியாரே, எனது அருமை மனைவியிடம் என்ன கேட்டேன் தெரியுமா?
ஐயா? ஆ
மூன்றாவது அதாவது வந்து அவர்களுக்கு குழந்தையே இல்லையா?
ஆ சரி.
சார்ஜ் சுத்தமாக இல்லை.
நமக்கு மூன்று குழந்தை உள்ளது.
ஆ
இருந்தாலும் அவர்கள் இருவரும் உயிரை இறந்து விடலாம் என்று நினைத்து விட்டார்கள்.
ஆ
ஆகையினாலே ஒரு உயிரை கொடுத்து
சரி விட விட பார்த்தேன்.
ஆ
சேர் சேர் முடியும், சேர் முடியும், சேர்.
இரண்டு உயிரை காப்பாற்றுகிறேன் என்று சொல்லிவிட்டேன்.
சரி. ஆ
ஆகையினாலே இந்த குழந்தையை பெற்று செல்லுங்கள்.
இன்னும் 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 கிட்ட.
இன்னும் குழந்தைக்கு பெயர் வைக்கவில்லை.
கீழே விட்டு அதை உரம் விழுந்து போயிடும்.
ஆகையினாலே குழந்தைக்கு பெயர் வைக்கவில்லை.
சரி வைக்கலையா?
ஆலயங்கள் சென்று பெயர் வைத்து விடுங்கள்.
சரி, என்ன?
இருந்தாலும் ஒரு விண்ணப்பம் என்ன தெரியுமா?
ஆ
நான் என்றைக்காவது வரும் பொழுது இந்த குழந்தை முகத்தை காண்பிப்பீர்களா?
அதான் யாரு கேட்காத கேள்வி ஐயா, யாரு கொடுக்காத யார் குழந்தை யாரு?
என்ன?
தங்களை ஆணையிட்டால் போதும், காண்பிக்க காத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒன்று, அந்த குழந்தைக்கு பேர் வைக்கவில்லை.
என்ன? ஆமா ஆமா.
நீங்க அங்க வர்றேன்னு சொல்றீங்க. என்றைக்காவது ஒரு நாள் அந்த குழந்தையை காண்பிக்குமாறு ஐயா, ரத்த பாசம் போய்விடும், அந்த பாசம் எங்க கிட்ட நிற்க.
என்ன? போய்விடும் வளர்த்த பாசம். சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆ
எப்பொழுது தானமாக கொடுத்த குழந்தையை என் குழந்தை என்று சொல்ல மாட்டேன், பயப்பட வேண்டாம்.
சரி, ஆ ஆ ஆ
ஆகையினாலே இப்பொழுது ஆலயங்கள் சென்று பேர் வைத்து விடுங்கள்.
பேர் வைக்கணுமா?
ஆமா ஆமா, நீங்க தான் வைக்கணும்.
அழகு நாங்கள் தான் வைக்கணும். அப்படியா? நீங்க நல்லா இருக்க.
சென்று வாருங்கள், போய் வாருங்கள்.
தன்னை துளசி பார்த்தாயா, மன்னன் என்றால் அப்படித்தான் இருக்கணும். ஏன்னா மன்னன் ஆமா கீழே இருக்க கொடுத்ததெல்லாம் கொடுப்பார், அவர் யாருக்காக கொடுத்தார்?
மனசு ரொம்ப திருப்தியா இருக்கிறது.
ஒருத்தருக்காக கொடுப்பான் இல்லை, ஊருக்காக கொடுப்பான். ஒருத்தருக்காக கொடுப்பான் இல்லை, ஊருக்காக கொடுப்பான்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். குடிசை வாசல் என்றால் சென்றவரே வெறுத்திடுவான்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான்,
அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான்.
இல்லை போல் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பார்.
இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பார்.
பொருள் இருக்கும், இருக்கும் எதிர்த்து போது புதுவேண்டு வைத்து வாழ்கின்ற வாழ்ந்திருவோம்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக
கொடுத்தான், ஒருத்தருக்காக கொடுப்பான் இல்லை, ஊருக்காக கொடுப்பான். ஒருத்தருக்காக கொடுப்பான் இல்லை, ஊருக்காக கொடுப்பான். தன்னை துளசி குழந்தைக்கு பேர் வைக்கவில்லை.
குழந்தைக்கு ஆமா பேர் வச்சா
பேர் வச்சு விட்டா அழுகை நிற்கும். அதாவது நம்ம சொல்றதெல்லாம் கேட்கும். இப்பொழுது நம்ம வீட்டிலேயே ஆலயத்துக்கு சென்று விநாயகர் ஆலயம் சென்று அங்கே போய் பேர் வைக்க வேண்டும்.
உண்மைதான் சுவாமி. சென்று அழைத்து பேர் வைக்கலாம்.
வா.
வாருங்கள் செல்லலாம்.
பிள்ளை வேற அழுதுற போதும்.
என்ன ரெடி ஆகுது? கார்த்தி அண்ணே, சீன டீ போதும், அவ்வளோ. அண்ணே டீ இருந்தா சொல்லுவானே.
வந்தாண்டி ராமன பிள்ளை, தந்தாண்டி ராமன பிள்ளை,
வந்தால் பிள்ளை
குங்குமம் பொட்டு வச்சு
குளிச்சு நல்ல முழுகி குங்குமம் பொட்டு வச்சு வந்தால் பிள்ளை பிள்ளை.
பிள்ளை.
அப்புறம் அம்பிலா எல்லாம் சௌக்கியம் தானே?
சாமி என்னமோ மழை கிளையுமா இருக்குது.
நல்லா இருக்கும்.
மழையும் செழிப்பா இருக்கு.
எல்லாம் எல்லாம் உடச்சு முழுதா கொண்டு வர்றாங்க, இங்க உடச்சு கொண்டுட்டு வராங்க.
சரி, கடையை திறக்கணும்.
இந்த கோயிலுக்காக இப்படி கொண்டு விடுறாங்க.
என்ன கடை? இல்ல வேற இல்லையா? ஏங்க
வாரம் ஆகிட்டு இருந்தேன் கொஞ்ச நேரம். அண்ணே முழுசா தேங்காய் இருந்தா ஒண்ணு கொண்டு வாங்கண்ணே.
ஒரு முழுசா ஒரு தேங்காய் தான்
முழு தேங்காய் ஒன்று கொண்டு கோயிலில் தந்துருவானே.
அப்புறம் சாமி ஏதோ இருக்கு
அப்புறம் எல்லாம் சௌக்கியம் தானே?
ஏதோ இருக்கிறோம்.
சந்தோஷம். வீட்டில் மாமியார் நல்லா இருக்காளா?
எல்லாம் நலம்.
சரி, சாப்பிட்டீங்களா?
எங்க சாப்பிட்ட? இப்பதான் டீ சொல்லியிருக்கோம்.
டீ பத்தேன்னு சொல்லியிருக்கீங்களா? சரி, இருக்கட்டும். கடையை திறக்கணும்.
கடையா கோயிலு
நிறைய நிறைய திறக்கணும்.
நடையா?
பிள்ளையார் இன்னைக்கு அபிஷேகம் பண்ணி நல்லபடியாக இன்னைக்குனாவது நம்ம கோயிலுக்கு வர்றவங்க
கொண்டு போய் பிள்ளையார தூக்கி அப்படி உட்கார குளிப்பாட்டிடும்.
பிள்ளையார் தூக்கி அங்கே
விரட்டி விடு, போய் குளிச்சுட்டு வரட்டும்.
தலையை ஆட்டுறாரு,
சளி பிடிக்குமா?
சளி பிடிக்கும் பிள்ளையார். சரி, இருந்தாலும் முதல்ல நல்லபடியாக சாமியை கழுவி தொடச்சி பொட்டு வைப்போம். அப்புறம் யாராவது வர்றாங்களான்னு பார்ப்போம்.
பாருங்க பாருங்க.
பிள்ளையார் ரொம்ப தூசியா இருக்கார். முன்னாடி பக்கம் தொடச்சமே, பின்னாடி தொடக்கணும்ல.
தொட தொட
எங்கப்பா?
பின்னாடி பின்னாடி இருக்கிற தூசி.
இல்ல இப்ப ஓட போறாரு மலையில.
ஆமா, பிள்ளையார் கண்ணுல பூ விழுந்துருக்கு பாருங்க.
பிள்ளையாருக்கு பால் வருமா?
நல்லா கொண்டு விட்டாங்க.
பிள்ளையாருக்கு பால் வருமா?
பால் வரும், எங்க இருந்து வர? பிள்ளையார் நல்லபடியா தொடச்சு கழுவியாச்சு.
சரி.
இன்னைக்காவது நம்ம இடத்துக்கு வர்றவங்க நல்ல பிள்ளையார் பிள்ளையார் மாதிரி உட்காரியா நோண்டிக்கிட்டே தெரியல.
பார்க்கணும். யாரோ வர மாதிரி தெரியும். இந்த நடைக்கு வந்த இடத்துல இன்னைக்கு நான் என் தட்டு நிறைய சும்மா கொஞ்சமா ஒரு சில்லறை சில்லறையா ஒரு 5000 ரூபா விழுந்தா
போதுங்க. அது சில்லறை சில்லறையா
விழு விழு.
செல்லாத சில்லறையா. மாமி வேற வீட்டில் இன்னைக்கு
வீட்டுல நக்கியா?
மாமி வீட்டில் அரிசி ஊற போட்டிருக்கேன்னா சட்னி செய்யறதுக்கு சாம்பார் இல்லை, சட்னி செய்யறதுக்கு சாம்பார் இல்லை, சாம்பார் செய்யறதுக்கு சட்னி.
பரவாயில்ல பரவாயில்ல.
இங்கே கேளுங்க,
அது சேரில் உட்கார முடியாது இப்போ. உள்ள தண்ணி
இட்லிக்கு சட்னி இல்லை. ஏதாவது வந்து அப்படியே புறப்படும்.
இருக்கட்டும் இருக்கட்டும். என்ன என்ன அதை விட்டுரு மழை இப்போ.
குறைச்சு பண்ணிட்டு வந்தாங்க, அதுக்கு முழுசா
முழுக்க
மூட்டை கல்யாணம்.
முழு தேங்காய் வராம வரமாட்டார் வெளியில.
வந்துட போகுது. அப்புறம் நீங்கெல்லாம் என்ன சாப்பிடுவீங்க காலையில்? ஆனால்
காலையில என்ன நாங்கெல்லாம் டீ குடிப்போம். வேற என்ன
டீ குடிப்பீங்க. எங்கள் ஆற்றுல அதெல்லாம் கிடையாது.
வேற என்ன பண்ணிய?
நாங்கெல்லாம் காலையில் ஒன்லி பொங்கல் தான். பொங்கல் நல்லா நெய்யை ஊற்றி முந்திரி போட்டு நல்லா சாப்பிடுவோம்.
ஐயோ,
வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை என்ன செய்வீங்க?
ஞாயிற்றுக்கிழமைனா சிக்கன் தான்.
சிக்கன் மட்டன் மீன்லாம் எடுப்பீங்க. எங்களுக்கு அதெல்லாம் பிடிக்காது. எங்களுக்கு கோழினாலே சுத்தமாக ஆகாது.
அடாடாடாடா
ஆனால் பாருங்க,
எங்கண்ணே தாம்பாளம் அதில் வச்சு
மாமி வந்து என்னைக்காவது அவிச்ச முட்டை கொடுப்பா, அதையும் சாப்பிடுவோம்.
நீங்கெல்லாம் ஐயர் சாப்பிடலாமா?
வாங்க வாங்க.
ஐயரை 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 ரெண்டு ஐயரை ஐயரை எனக்கு பிள்ளை வரம் இருக்குதுங்க.
அடடே வாங்க. 5030. என்னங்க உனக்கு பிறந்திருக்கா உங்க மாமிக்கு பிறந்திருக்கா?
பிள்ளை பிறந்திருக்கு. என்னுடைய ஒத்துழைப்பால் என்னுடைய மனைவிக்கு குழந்தை பிறந்திருக்கிறது.
சரி சரி.
அந்த குழந்தைக்கு உங்க வாயில வைக்கணும்
அந்த குழந்தைய குட்டி வைக்கிறீங்களா, குடும்பத்தோட வாயில் வைக்கிறீங்களா?
இல்லையா?
ஆ,
உங்க வாயை நான் அதாவது உங்க வார்த்தையில சிறப்பு இருக்கு.
என் வாய் நாரவா? ஆ
அந்த சிறப்புல அதாவது பல ஐடியா இருக்கு.
சரி,
நீங்க பேர் வச்சீங்கன்னா என் குழந்தை சீரோடு சிறப்போடு நல்லா வளரும் என்பதற்காகத்தான் உங்களை தேடி இதை பிடிங்க.
அப்படியா? சரி கொடுங்க.
வா சீக்கிரமா, பிள்ளையாருக்கு வாயு கூடிய ஒரு சைடா இழுக்குது.
தச்சனே
அது முன்னாடியே வச்சேனே.
சரி,
வச்சுருக்கீங்களா?
யாராச்சும்
இங்க போகிட்டு அவங்க ஊருக்காரவள்கிட்ட கேட்டு வாங்க. இங்க என்ன கொண்டு வர?
கொடுங்க கொடுங்க.
11 வைங்க.
அந்த 500 ஆகி
11 100 500 வைங்க. அப்படியே வேணாம்.
ஏங்க வீட்டில் சண்டையா?
பாட்டுங்க, சங்கீதம். தச்சனே
வச்சேனே.
அதுதான் முதல்ல முக்கியம்.
என்ன செய்யட்டும் உங்களுக்கு? முதல்ல என்ன செய்யணும்?
இந்த அர்ச்சகர் கோயில் இருக்கிறவங்க நாங்கள் கொஞ்சம் உட்காந்துருக்கேன், காணிக்க வச்சுட்டா நீங்கள் தேங்காய் உடைச்சி எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி சொல்லி பிரசாதம்.
சவுண்டு கேட்கலையா? ஸ்பீக்கர் பொட்டியெல்லாம் திறந்து விடு. சரி தாரேன் தாரேன்.
ஆ
ஸ்பீக்கர் பொட்டியை திறந்து விடு. நீ கரண்ட் வருதா? இங்கே கோயிலில் இருந்தா அப்புறம் நான் பேசுறதே பேச முடியும். தள்ளியே நின்னதே ஒரு சிலதை பேச முடியும். நான் என்ன செய்யட்டும்? என்ன சவுண்டு வை, இல்லைன்னா பொட்டியை தோற.
கொஞ்சம்
என்ன செய்வான்?
என்ன கொண்டாந்துருக்கேன் பாருங்க.
அவசியம் பண்ணுங்க.
ஏற்கனவே ஒன்றும் கேட்கலையா? மைக்கில் சொல்லுங்க.
ஆ
மைக்கில்
கோயிலுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் கொண்டாந்துருக்கிறோம்.
சரி சரி.
அந்த குழந்தைக்கு பேர் வைக்க வேண்டும். ஆ
என்ன இருக்கட்டும்.
தேங்காய் எடுங்க, மாலை எடுங்க. மாலை எடுத்துட்டீங்களா? அன்ன உமையவளே, ஆதி பராசக்தி, இவர்கள் குழந்தை பிறந்த காரணத்தினால் என்னுடைய திருவாயால் பேர் வைக்க போகின்றேன்.
அன்னை உமையவளே, ஆதி பராசக்தி.
சீரோடும் சிறப்போடும் அந்த குழந்தை நல்லா மென்மையாக பெருகி நல்லா இருக்க வேண்டும் சொல்லி மாலையை போடுங்க.
ஆதி உமையவளே, தாய் பராசக்தி. இவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தை பிறந்து நம்மகிட்ட வந்திருக்காரு. நல்லபடியாக உங்க குழந்தை வளரணும்னு மாலையை போட்டுக்கிறேன்.
ஐயா என்ன போட்டிருக்கீங்க?
ஏப்பா என்னப்பா நீங்க மாலை போட்டுக்கிட்ட? நீங்க தான் மாலை போடணும், நீயே போட்டுக்கிட்டேன்.
ஐயா மாலைங்கிறத அங்கே போடக்கூடாது. இது என்ன ஆலயம்?
பிள்ளையார் ஆலயம், கணபதிதே.
விநாயகர் ஆலயம். ஆ அங்கே கொண்டு போடுங்க. அந்த ஐயா இருக்கார். ஆ ஆ போடுங்க.
போடவா? இப்பவே வா. ஏ தள்ளி விட்டாரு.
வாங்க வாங்க, தேங்காய் எடுங்க.
இதான் இருக்கு. எடுத்துட்டேங்க, பார்த்துட்டேங்க.
தேங்காய் சுற்றி பாருங்க. பார்த்துட்டீங்களா?
ம் பார்த்துட்டேங்க.
தேங்காய் எடுத்துட்டீங்க.
சுத்தி பார்த்துட்டேங்க.
ஆ ஆமாம். யோ தேங்காய் சுற்றி பாருங்கன்னு சொன்னால் அதை பார்க்காம பிடிச்சிக்கிட்டு
நீங்க தான் சுத்தி சுத்தி பாருங்க. எதை?
தேங்காயை உடைக்கணும்.
ஆ ம்
ஐயா கண்ணை பார்த்தாடிங்க.
போட்டு அங்க வாக்குல துற
கண்ணை பார்த்து அடிக்கவா?
ஆ ஏ இந்த கண்ணை
போட்டு அடி கண்ணை பார்த்து
கண்ணை பார்த்து அடி. நீங்க தேங்காய் கண்ணை பார்த்து.
ஐயா தேங்காய் கண்ணை பார்த்தாடியா நேர உடைய.
சரி சரி.
ஆ
நரம்பை பார்த்து அடிக்கவா?
எதோ ஒன்று அடி.
சரி. உடைக்கும் போது என்ன செய்யட்டும்?
ஆ
தண்ணி
சிந்தாம விட்டுருங்க. சிந்தாம அதான் எங்களுக்கு தீர்த்தம், சுத்தமான சுனை நீர்.
கார்த்திகை இங்கே கூட படிக்கிறது.
திரும்ப அப்படியே.
ரொம்ப கிழட்டு தேங்காய் கொண்டு வந்திருக்காங்க. ஆங்கில அடிச்சா அப்படித்தானே. உடச்சிட்டேன்.
அதாவது சூடத்தை கற்பூரம் காட்டுங்க. மந்திரம் நன்றாக சொல்லணும்.
சொல்றேன், எப்படி சொல்லட்டும்?
ஆமா, சமஸ்கிருதம் அது எங்களுக்கு தெரியாது. நீங்க தானே அர்ச்சகர், கோயில் இருக்கிறவர்.
பட்டி எடுத்து பக்கத்துல குத்துங்க முதல்ல.
ஆ,
மழை நேரமாக சீக்கிரம் பாருங்க.
அண்ணா வேற தீப்பெட்டி யாராச்சும்
நாங்க வீட்டில் சண்டை, வீட்டில் சண்டை.
ஏங்க
ஏங்க தனியாவே பேசுறீங்க?
இது என்ன ஆலயம்?
உங்களுக்கு மந்திரம் தெரியுமா?
இல்லை, மந்திரம் சொல்லுங்க.
தெரியாதுல்ல?
அது என்ன ஆலயம்? அங்கே போய் செய்யுது.
ஏங்க என்னங்க பிள்ளையாருக்கு காமிக்காம
வாங்க, இப்படி வாங்க, ரெண்டு பேரும் இப்படி வாங்க.
சொல்லுங்க.
ஐயா, அது குடிக்கிற தண்ணி இல்லையா ஐயா? நல்ல தண்ணியா? கும்பிடுங்க கும்பிடுங்க. பிள்ளை என்ன பிள்ளை பிறந்திருக்கு?
பொம்பளை பிள்ளை.
சரி சரி, பொம்பளை பிள்ளையா? பிள்ளை நல்லா இருக்கா? சௌக்கியமா இருக்கா? பால் குடிக்குதா?
ஏய்
அப்புறம் குழந்தை பிறந்தாங்க பால் குடிக்காதா?
எதுல குடிக்குது?
மாறி தான் குடிக்கணும்.
சரி, கும்பிடுவீங்களா?
ஆ, ஆமாம்.
தீர்த்தம் வாங்கிக்க. கங்கை யமுனை காவேரியில இருந்து வந்திருக்க தீர்த்தம். புடிங்க புடிங்க புடிங்க. இந்தம்மா நீ வாயில ஊத்திக்க.
ஐயரே ஐயரே, இது எங்க இருந்து இருக்கு? எடுக்கப்பட்ட தீர்த்தம்.
கங்கை யமுனை என்று சொல்லக்கூடிய காவேரி தீர்த்தம்.
சிவனுடைய ஜடம் எடுத்து வந்த தீர்த்தம்.
ஆமா.
ஐயா, என்ன ஆச்சரியமா இருக்கு. இந்த தீர்த்தத்திலே முத்து விழுந்திருக்குன்னா,
என்ன சொல்றீங்க?
தீர்த்தத்துல முத்து விழுந்திருக்கு.
அடடா, என்ன ஒரு ஆச்சரியம்!
ஆ
எத்தனையோ பேருக்கு தீர்த்தம் கொடுத்திருக்கு.
ஆ
பிள்ளைக்கு பேர் வைக்கக்கூடிய நேரத்துல உங்க குழந்தையை நினைத்து இந்த இடத்துல முத்து விழுந்திருக்குன்னா உங்க பிள்ளை என்ன பிள்ளை சொன்னீங்க?
ஆ ஆ பெண் குழந்தை.
பெண் குழந்தை. அதனால உங்க குழந்தைக்கு முத்தம்மா.
ஆ ஆ முத்தம்மா முத்தம்மா முத்தம்மா.
ஐயரே, பிற்காலத்துல ஊர் மட்டும் உத்தமையாக ஒரு தெய்வீக குழந்தையை வளர்கின்ற பொழுது உங்களுக்கு செய்ய வேண்டிய வினையை செய்யணும் ஐயா.
நல்ல ஒரு கையும் காலும் இழுத்துக்கிற மாதிரி செய்யுங்க.
இல்ல செய்யக்கூடிய மாலை மரியாதை சாஸ்திரத்தை
சரி செஞ்சிருங்க. திருநீர் பூசணுமா?
நல்ல புத்தி வரணும்னு சொல்லி பூசு.
ஏய், எங்க கையில்?